தமிழ் சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டாரான nayanthara விக்னேஷ் சிவனை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்களது திருமண வீடியோ netflix OTT தளத்தில் nayantharaவின் பிறந்த நாள் அன்று வெளியாக இருக்கும் நிலையில் நடிகை nayanthara தனது இன்ஸ்டாகிராமில் தனுஷிடம் சரமாரியான கேள்விகளை கேட்டு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில், மிஸ்டர் தனுஷ் ராஜா, பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காக உங்களுக்கு பொதுவெளியில் நான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். நல்ல நடிகர், உங்கள் தந்தை மற்றும் உங்கள் சகோதரரின் ஆதரவுடனும் ஆசையுடனும் ஒரு பிரபல இயக்குனருமான நீங்கள் இதை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். சினிமா என்பது என்னை போன்றவர்களுக்கு வாழ்வதற்கான போராட்டம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். சினிமாவிற்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் சுயமாக உழைத்து முன்னுக்கு வந்த ஒரு பெண் மற்றும் இன்று நான் வகிக்கும் பதவிக்காக பல போராட்டத்தை சந்தித்திருக்கிறேன். என்னை தெரிந்தவர்கள், பார்வையாளர்கள் மற்றும் எனது திரைப்பட சகோதரத்துவத்தின் நல்லெண்ணம் கொண்டவர்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உள்ளது. எனது netflix ஆவணப்படத்தின் வெளியீட்டுக்காக நான் மட்டுமல்ல, எனது ரசிகர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் என பலரும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். நீங்கள் படத்திற்கு எதிராக பழிவாங்கும் என்னை மட்டுமல்லாமல் என் கூட்டாளி மற்றும் இந்த திட்டத்திற்காக தங்கள் முயற்சியையும் நேரத்தையும் கொடுத்தவர்களையும் பாதிக்கிறது. நான் என் வாழ்க்கை, என் காதல் மற்றும் திருமணம் பற்றிய இந்த netflix ஆவணப்படத்தில் எனது தொழில், நலன் விரும்பிகள், பல படங்களின் நினைவுகள் உள்ளன. உங்களிடமிருந்து NOC பெற்ற ஆவணப்படத்தை வெளியிட உங்களின் ஒப்புதலுக்காக 2 வருடங்கள் காத்திருந்தேன். நீங்கள் அனுமதிக்க மறுத்ததால் தற்போதைய பதிப்பை கைவிடவும், மீண்டும் திருத்தவும் மற்றும் தீர்வு காணவும் முடிவு செய்து அவற்றை சரி செய்தோம். நானும் ரவுடிதான் படத்தின் பாடல்கள் இன்று வரை பாராட்டப்படுகின்றன. ஏனென்றால் பாடல் வரிகள் உண்மையானவை, உணர்ச்சிகளிலிருந்து வந்தவை. எங்கள் ஆவணப்படத்தில் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய சிறந்த இசை இல்லை என்பதை அறிந்து அந்த பாடலை பயன்படுத்த எங்களுக்கு வாய்ப்பளிக்க நீங்கள் மறுத்தீர்கள், அல்லது பாடல்களின் வரிகளை கூட பயன்படுத்த மறுத்தீர்கள். வணிக நிர்பந்தங்கள் மற்றும் பண பிரச்சனைகளால் நீங்கள் அவ்வாறு முடிவு செய்திருப்பீர்கள் என்பது புரியும். ஆனால் உங்களின் இந்த முடிவு எங்கள் மீதான உங்கள் தனிப்பட்ட வெறுப்பை வெளிப்படுத்துவதாக உள்ளது. நீங்கள் வேண்டுமென்றே இவ்வளவு காலம் முடிவெடுக்காமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. netflix ஆவணப்படத்தின் ட்ரைலர் வெளியான பிறகு உங்கள் சட்ட அறிவிப்பு இன்னும் அதிர்ச்சி அளிக்கிறது. எங்களுடைய தனிப்பட்ட சாதனங்களில் எடுக்கப்பட்ட சில வீடியோக்கள் உபயோகம் குறித்து நீங்கள் கேள்வி எழுப்பிய அந்த வரிகளை படித்து திடுக்கிட்டேன். உங்கள் சட்டப்பூர்வ அறிவிப்பை நான் பெற்றுள்ளேன். அதற்கு நாங்கள் சட்டப்பூர்வமான வழிகளில் பதிலளிப்போம். எங்களின் netflix ஆவணப்படத்திற்காக நானும் ரவுடிதானின் கூறுகளை பயன்படுத்துவதற்கு நீங்கள் NOC வழங்க மறுத்ததை பதிப்புரிமை கோணத்தில் நீங்கள் நீதிமன்றத்திற்கு நியாயப்படுத்தலாம். ஆனால் அதில் ஒரு தார்மீக பக்கமும் உள்ளது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் என்று nayanthara குறிப்பிட்டுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.